அப்பாடா, எப்படியோ ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சு. ஆ ஸ்கூலுக்கு வந்தாலும் வெறுப்பா இருக்கு, வரலனாலும் வெறுப்பா இருக்கு. என்ன பண்றது? டேய் செட்ரிக், நான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா திரும்பி நின்றுட்டு இருக்க? இல்லடா, புதுசா சின்சான் பேக் வாங்கியிருக்கேன், அதான் திரும்பி நின்று காமிக்கிறேன். எப்படி இருக்கு? இந்த ஸ்கூல்லயே நான் மட்டும் தான் சின்சான் பேக் போட்டிருக்கேன். நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். ஆ நல்லா இருக்குடா. இங்க பாத்தியா என்னோட பேக்கை? நருட்டோ பேக் தேடி பிடிச்சி வாங்கின, ஒரு ஒரு கடையா ஏறி இறங்கி.
ஏ அஸ்வினி, எனக்கு இந்த யூனிஃபார்ம் ரொம்ப டைட் ஆயிடுச்சுடி, சீக்கிரமா வேற யூனிஃபார்ம் வாங்கணும். <laughs> உனக்கும் ஸ்கூல் யூனிஃபார்ம் டைட் ஆயிடுச்சா? எனக்கும் ஆயிடுச்சு லக்கி. ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆனா ஏதோ இந்த வாட்டி மாத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணியே பார்க்கலாம். அப்புறம் லக்கி, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம ஸ்கூலுக்கு புதுசா ஏதோ மிஸ்லாம் வந்திருக்காங்களாம். அவங்க தான் இங்கிலீஷ்க்கு வர போறாங்களாம். இதுக்கப்புறம் நம்ம கிளாஸுக்கும் அந்த மிஸ் தான் போட போறேன்னு பேசிட்டு இருக்காங்க, கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம கிளாஸுக்கு புது பசங்களாம் சேர போறாங்களாமா. கிளாஸ்க்குள்ளேயே இருக்க உனக்கு எப்படி அஸ்வினி இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுது? <laughs> அதெல்லாம் அப்படிதான்டி. <clears throat> Good morning students. என்ன அஸ்வினி, நீ சொன்ன மாதிரி மிஸ் புதுசா ஒரு பையனை கூட்டிட்டு வராங்க. இவன் தான் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண போறானா? அதாண்டி எனக்கும் ஒன்னும் புரியல. சரி இரு பாப்போம் யாருன்னு. Good morning miss.
Good morning miss.
பசங்களா எல்லாரும் இங்க ஒரு நிமிஷம் பாருங்க. நம்ம கிளாஸ்க்கு புதுசா ஜாயின் பண்ண போறது இவருதான். இவர் இனிமேட்டு இங்க தான் படிக்க போறாரு. நீங்க எல்லாரும் ரொம்ப நல்ல பசங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன், என் மானத்தை காப்பாத்துங்கடா. சோ எல்லாரும் நல்ல பசங்களா பிஹேவ் பண்ணுங்க. நீ இப்போ உன்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணுப்பா.
எல்லாருக்கும் ஹாய். என் பேர் வந்து டிங்கு. என்னோட பழைய ஸ்கூல் வந்து இடிக்க போகிறாங்க, அதனால தான் நான் இந்த ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
அப்புறம் பசங்களா ஒரு முக்கியமான விஷயம், இந்த கிளாஸ்க்கு இங்கிலீஷ் டீச்சர் மாறுறாங்க. புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க. அவங்க தான் இனிமே கண்டினியூ பண்ண போறாங்க. இப்ப அவங்க வருவாங்க, எல்லாரும் சத்தம் போடாம அமைதியா இருக்கணும். டிங்கு, நீ போய் உனக்கு எங்க பிடிச்சிருக்கோ அங்க உட்காரு.
டேய் சுஜித்தே, என்னடா நமக்கே இங்க உட்கார இடம் இல்ல, புதுசா வேற இன்னொருத்த வரான். அதான்டா எனக்கும் தெரியல. அவனை பார்த்தா படிக்கிற பையன் மாதிரி இருக்கு, எப்படியும் முன்னாடி தான் உட்காருவான் விடு.
ஏ பரமேஸ்வரி, அங்க பாத்தியா? அவனை பார்த்தா நல்லா படிக்கிற பையன் மாதிரி இருக்கு. நல்லா படிச்சு நம்மளோட போட்டி போட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துருவானா? ஏ அஸ்வினி, அவனை பாருடி, டைனோசர் பேக் வச்சிருக்கான். என்ன போய்கிட்டே இருக்கான்.
ம் எங்க உட்காருறதுன்னு தெரியலையே, இங்க உட்காரலாமா? டேய் சுஜித்தே, அவன் இங்க தான் உட்கார போறான்னு நினைக்கிறேன்டா. என்னடா பண்றது? பார்க்க பாவமா இருக்கு, புது பையன் வேற. நீ இப்படிதான் வந்த ஞாபகம் இருக்குல்ல? நான் இங்க உட்காரலாமா? ஆஹ் வாடா வாடா உட்கார்றா, இடம் இருக்குடா.
ஹலோ பசங்களா, நான் தான் புதுசா வந்திருக்க இங்கிலீஷ் டீச்சர். என்னோட name Cinderella. Okay, coming to the point. என்னோட பீரியட் அப்போ மட்டும் நீங்க எல்லாரும் இங்கிலீஷ் பேசணும். ஓகே, இந்த ஸ்கூல்லயே இந்த கிளாஸ் தான் ரொம்ப அட்டகாசம் பண்ற பசங்கன்னு கேள்விப்பட்டேன். ஓகே, இனிமேட் நான் வந்துட்டேன்ல, இனிமேட் நீங்க எப்படி அட்டகாசம் பண்றீங்கன்னு பார்க்கலாம். இந்த மிஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போலயே, என்ன பண்றது?
போச்சுடா, மொத நாளே எப்படியா செத்தோம்டா.
<laughs> இந்த மாதிரிலாம் சொல்லுவேன்னு நினைச்சீங்களா? நீங்க எல்லாரும் ஒழுங்கா படிக்கிற நேரத்துல படிச்சு விளையாடுற நேரத்துல விளையாடுனா நான் எதுவும் பண்ண போறது இல்ல. சோ நீங்க எல்லாரும் சமத்த புள்ளியா இருந்தா நம்ம ஃபன்னா ஜாலியா இங்கிலீஷ் கிளாஸை கொண்டு போலாம்.
ஆஹா, இதை தானே எதிர்பார்த்தேன். Jolly jolly.
Ashwini, இங்க பாத்தியா, நம்மளுக்கு சூப்பரா ஒரு மிஸ் வந்திருக்காங்க. ஜாலி. ஹலோ பசங்களா, இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஸ்கூல் ரீஓப்பன் டே எப்படி போச்சு? உங்க கிளாஸ்ல எத்தனை பேர் புது பசங்க வந்தாங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோ பார்க்கறேன். பாய் பாய்.